தமிழக அரசால் தங்களுக்கு பூமி தானமாக வழங்கப்பட்ட நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நிலம் ஆக்கிரமிப்பு மீட்டுத் தரக்கோரி நரிக்குறவர்கள் ஒரக்காடு கிராம சபை கூட்டத்தில் கண்ணீருடன் மனு அளித்ததால் பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த ஒரக்காடு ஊராட்சியில் குடியரசு தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் நீலா சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் லட்சுமணன், ஊராட்சி செயலர் சரளா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் பங்கேற்ற நரிக்குறவர் இன மக்கள் தனியார் ஆக்கிரமிப்பில் உள்ள தங்களுக்கு சொந்தமான நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தை மீட்டுத் தரக்கோரி ஊராட்சி மன்ற தலைவரிடம் மனு அளித்தனர். சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசு இங்கு வசித்து வந்த தங்கள் முன்னோருக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஏக்கர் வீதம் நாற்பத்தி ஐந்து குடும்பத்திற்கு நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தை பூமி தானமாக அளித்ததாகவும், தங்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் பிழைப்பிற்காக வெளியூர்களுக்கு சென்ற சூழ்நிலையில் சிலர் போலியான ஆவணங்கள் மூலம் நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தை அபகரித்து விட்டதாகவும், இதற்கு அரசு அதிகாரிகள் சிலர் உடந்தையாக இருந்ததாகவும் தெரிவித்த நரிக்குறவர்கள், நாடோடியாக இருக்கும் தங்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி தனியார் ஆக்கிரமிப்பில் இருக்கும் நிலத்தை மீட்டுத் தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். நரிக்குறவர்களின் கோரிக்கையின்படி ஆக்கிரமிப்பை மீட்டுத்தர கிராம மக்கள் ஆதரவுடன் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
பூமி தானம்னு கொடுத்த எங்களுக்கு இடம் வந்து அந்த பூமி தானம் பேப்பர் எடுத்துட்டாங்க. இது நஞ்ச புஞ்ச, இது குஞ்ச அப்படின்னு இப்ப அந்த இடத்த மறிச்சு வித்துட்டாங்க. நாங்க எங்க போறது? யார்கிட்ட கேட்கறது? இந்த வயிற்றுல இந்த குழந்தைங்களுக்கு வச்சு எப்படி வாய வைக்கிறது? நாங்க என்ன விவசாயம் பண்றோமா? இல்ல நாங்க என்ன நாங்க இதுல பேங்க்ல வேலை பண்றோமா? இல்ல கம்பெனில வேலை பண்றோமா? நாங்க ஏதோ இரும்பு பொறுக்கிறவங்க தான், பேப்பர் பொறுக்கிறவங்க. இப்போ இப்போ கொஞ்சம் நாங்க ஊர் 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 போய் அம்மா அம்மான்னு கேட்டு சாப்பிட்டவங்க நாங்க. ஐயா இப்போ நாகரிகமா நாங்க நாகரிகமா வரக்கூடாதா? நாங்க நாகரிகமா வரக்கூடாதா? என்ன குறிகார் குறிகாரா தான் இருக்கணுமா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இப்படி இந்த ஊர்ல வந்து எங்களுக்கு துரத்துறாங்களே, எங்களுக்கு கெத்து கிடையாதா?
நிலம் வித்தால் யாரு?
வித்ததா வித்ததா மேடம் கீதா கீதா மேடம், தேவதாஸ், ஆனா இந்திரா.